வணக்கம், வாழ்க வளமுடன். புதன்கிழமை விரதம். இந்த விரதத்தின் சிறப்புகளை இப்போ நம்ம விரதங்கிற தலைப்பில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற போது இந்த புதன்கிழமை விரதத்தையும் பார்க்கலாம். மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்க புதன்கிழமை விரதம் இருப்பது நல்லது. தனம், கல்வி, ஞானம் பெருகுவதற்கு புதன்கிழமை விரதம் உதவும். மற்றவர்கள் மத்தியில் மதிப்பு கூடுவதற்கும் ஞாபக சக்தி பெறுவதற்கும் புதன்கிழமை விரதம் சிறப்பு. புதன்கிழமை விரதத்தை ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர் எவர் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். புதன்கிழமை அதிகாலை குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு பச்சை நிற ஆடை அணிந்து மகாவிஷ்ணுவின் சன்னதிக்கு சென்று வெண்காந்தல் மலர் மாலை சூட்ட வேண்டும். பச்சை பயிறு கலந்த சர்க்கரை பொங்கல், பழம், பொரிக்கடலை, கற்பூரம் இவற்றுடன் தூபதீப ஆராதனைகளை செய்ய வேண்டும். மகாவிஷ்ணு தோத்திரங்களை சொல்லி வணங்க வேண்டும். நவகிரக சந்நிதிக்கு சென்று வலம் வந்து புத பகவான் சிலையின் முன்னின்று புதனுக்குரிய தோத்திரத்தை சொல்லி மனமுருக வேண்டிக் கொள்ள வேண்டும். புத பகவானும் மகாவிஷ்ணுவும் மனமிறங்கி அருள் புரிவார்கள். புதன் கிரக தோஷங்கள் விலகும். புதன் நீசம் இருந்தால் நலம் கிடைக்கும். கல்வி ஞானம், கவிதைகள் எழுதும் திறமை மேம்படும். கணக்குகள், கலைகள், பசு பாக்கியம் ஆகிய நலன்கள் பெருகும். பொன்னை விட புதன் உயர்ந்தவன் என்பது பழமொழி. புதன்கிழமை விரதத்தை குடும்பத்தினர் அனைவரும் கடைபிடித்து நலம் பெறலாம். ஜாதக அலங்காரம் என்ற நூலில் புதன்கிழமை மேற்கொள்ளப்படும் விரதத்தை பற்றி விரிவாக கூறப்பட்டுள்ளது. வாழ்க வளமுடன்.